Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் வெள்ளிக்கிழமையில் செய்ய வேண்டிய பணம் வீட்டில் தங்குவதற்கான எளிய ஒரு பரிகாரத்தை பற்றி தாங்க நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். என்ன தான் செஞ்சாலும் வீட்டில் ஒரு ரூபா கூட நிலையாக தங்குறது இல்லையா? சேமிப்பாக பணத்தை எடுத்து வச்சாலும் செலவு வந்து வரிசை கட்டி நிற்குதா? பணத்தை நம்முடைய வீட்டில் நிலையாக தங்க வைத்துக்க என்ன தான் செய்கிறது? இதுக்கான வழி தெரியாமல் கஷ்டப்படுபவர்களுக்காக இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவுங்க. நம்பிக்கையோடு பூஜை அறையில் வெறும் 1 ரூபாயை இப்படி எடுத்து வச்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வீட்டில் பணம் நிரந்தரமாக தங்குங்க. இந்த பரிகாரம் செய்ய தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தா ரெண்டே பொருள் தாங்க. ஒன்று அட்சதை, அதுக்கப்புறம் 1 ரூபாய் நாணயம். இந்த ரெண்டு பொருட்கள் தாங்க அதுக்கு தேவை. வெள்ளிக்கிழமையில காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை சுக்கிர ஓரையில் செஞ்சுருக்கணுங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை தீபம் ஏற்றுறவங்க நீங்கள் எந்த முறையில் தீபம் ஏற்றுவீங்களோ அந்த முறையில் தீபம் ஏற்றிட்டு மகாலட்சுமி தாயாரை மனசார நீங்கள் வணங்கிக்கோங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு முறையில் வணங்குவாங்க. இப்போ நான் எப்படி வணங்குவேன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். வெள்ளிக்கிழமையில பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பரிகாரத்தை செய்யணுங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான அந்த 1 ரூபாய் நாணயத்தையும் அட்சதை ரெடி பண்ணுறதுக்கு, அட்சதை ரெடி பண்ணுறது வந்து பச்சரிசியில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு 2 சொட்டு நெய் விட்டு கலந்தோம்னா அட்சதை வந்து தயாராகிடுங்க. இந்த அட்சதையை வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து போட்டுக்கோங்க. அது எந்த கிண்ணமாவது இருக்கலாங்க. பிளாஸ்டிக்கை தவிர்த்துட்டு நீங்கள் வந்து வேறு எந்த கிண்ணம், ஸ்டீல் கிண்ணமாக இருக்கலாம், கண்ணாடி பவுலாக இருக்கலாம், ஏதாவது எடுத்து போட்டு நம்ம பூஜை அறையில் அதை வைக்க போகிறோங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுக்கு நடுவில் வந்து 1 ரூபாய் நாணயத்தை வைக்கணுங்க. நான் வந்து இப்போ உங்களுக்கு டெமோக்காக செஞ்சு காமிக்கிறேங்க. ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கிட்டேன். கண்ணாடி பவுலில் பச்சரிசியும் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் 2 சொட்டு நெய்யும் போட்டு கலந்து அட்சதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேங்க. அதுக்கு மேலே இந்த 1 ரூபா நாணயத்தை வைக்கணுங்க. 1 ரூபா நாணயத்தை வச்சுட்டு அப்படியே பூஜை அறையில் மகாலட்சுமி தாயார் பாதத்தில் இதை வச்சிருந்தேங்க. ஒரு வெள்ளிக்கிழமை மட்டும் இந்த பொருட்களை புதுசாக வச்சா போதுங்க. வாரா வாரம் மாற்றணும் அப்படின்ற அவசியமே கிடையாதுங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல் விளக்கேற்றி நம்ம தீப தூபமெல்லாம் காமிச்சு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கலாங்க. இந்த அட்சதை மஞ்சளோடு சேர்ந்து இருக்கக்கூடிய பச்சரிசி குரு பகவானோட அனுகிரகத்தை முழுமையாக பெற்றுத்தருங்க. 1 ரூபாய் நாணயம் மகாலட்சுமி அம்சம் பொருந்தியதுங்க. இப்போதான் குரு பயிற்சி வேற நடந்துட்டுருக்கு. அந்த குரு பயிற்சி நடந்த அந்த கையோட இந்த பரிகாரத்தை செய்யும்போது குரு பகவானோட அருளும் மகாலட்சுமி தாயாரோட அருளும் நமக்கு சேர்ந்தே கிடைக்குங்க. இந்த ரெண்டு பொருளும் சேர்ந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கும்போது பணம் காசு வீட்டில் நிலையாக தங்குங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் நிலையாக இருப்பாங்க. குரு பகவானின் அனுகிரகம் கிடைக்கும். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கோடி நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க தொடங்கிடுங்க.
வெள்ளிக்கிழமை இந்த 1 ரூபா நாணயத்தை அட்சதை மேலே வச்சு மகாலட்சுமி பாதத்தில் வச்சுட்டு பூஜை செஞ்சுட்டு ஒரு நாள் மட்டும் பூஜை செஞ்சுட்டு அப்படியே விட்டுடக்கூடாதுங்க. தினமுமே காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி இந்த கிண்ணத்தில் இருக்கும் பொருட்களுக்கு ஊதுவத்தி காமிச்சு வழிபாடு செய்யணுங்க. தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரணுங்க. மகாலட்சுமி எங்கள் வீட்டில் நிலையாக தங்கணும் அப்படின்ற பிரார்த்தனையை தினமுமே பூஜை அறையில் வைக்கணுங்க. தினமும் இதை செஞ்சால் உங்களுடைய வீட்டில் பண கஷ்டம் நீங்கும், பணம் காசு நிலையாக தங்குங்க, வீண் விரைய செலவும் குறையும். உங்கள் வீட்டுக்கு ஆசீர்வாதம் வாங்க யாராவது வராங்க, ஒரு பர்த்டேன்னு குழந்தை வருது, இல்லை வந்து உங்களை விட வயசுக்கு சின்னவங்க இருக்கிறவங்க உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க அப்படின்னா இந்த கிண்ணத்தில் இருக்கிற அட்சதை எடுத்து அவங்களுக்கு ஆசீர்வாதம் செஞ்சீங்க அப்படின்னா ஆசீர்வாதம் பெற்றவர்கள் வீட்டிலும் பணம் காசு சேர தொடங்கிடுங்க. அதே போல் இன்னொரு விஷயத்தை நீங்கள் கவனிக்கணுங்க. வீட்டில் இருக்கும் எல்லா பணத்தையும் எடுத்து போட்டு செலவு செஞ்சிடக்கூடாதுங்க. பணம் வைக்கிற இடத்துல எப்போதும் செலவுக்காக கொஞ்சம் காசு பணம் இருக்கணுங்க. வருமானம் இல்லாத போதும் கையில் பணம் காசு இல்லாத போதும் செலவை வந்து குறைக்க பார்க்கணுங்க. இருக்கிற பணத்தை எல்லாம் தொடச்சிட்டு போய் செலவு செய்யக்கூடாதுங்க. இப்போ நம்ம காசு சேர்த்து வச்சுருக்கிறோம், ஏதோ ஒரு செலவு வருதுன்னா அதுலேருந்து இப்போ ஒரு 10 ரூபா வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதில் ஒரு 5 ரூபாய் எடுத்து போய் செலவு பண்ணணுங்க. மீதி 5 ரூபா வந்து சேமிப்பாகவே இருக்கணும். அந்த 5 ரூபாய்க்கு நமக்கு என்ன தேவையோ அதை வாங்கி தாங்க செலவு பண்ணணும். மொத்தமாக தொடச்சி செலவு செய்யக்கூடாது. இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கலாம். வருமானம் இல்லாத போதும் கையில் பணம் காசு இல்லாத போதும் செலவை வந்து குறைக்க பார்க்கணும். இருக்கின்ற பணத்தை எல்லாம் தொடைத்து கொண்டு போய் செலவு செய்யக்கூடாதுங்க. இதே போல தாங்க சமையல் அறையில் இருக்கும் அரிசி பருப்பையும் மொத்தமாக தொடச்சிட்டு புது பொருளை வாங்கி வைக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் காலி ஆகிறதுக்கு முன்னாடியே அதை ஃபில் பண்ணிக்கணும். அதுலேயும் குறிப்பாக அரிசி, பருப்பு, உப்பு இந்த 3 பொருளும் குறையாமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் இல்லாதப்பட்டவங்களாக இருந்தாலும் வாங்க முடியாத சூழ்நிலையில் இருந்தாலும் நீங்கள் வந்து அதை மட்டுமாவது வாங்குறதுக்கு முயற்சி செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கிச்சன்லையாக இருந்தாலும் சரி, பூஜை அறையில் இருந்தாலும் சரி, நம்ம சில விஷயங்களை மாற்றும் போது நமக்கு நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது என்னுடைய அனுபவபூர்வமான உண்மைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சமையல் அறையில் பொருட்கள் இருக்கும்போது சமைப்பதற்கு தேவையான பொருட்களை வாங்கி வைக்க வேண்டியது வீட்டு பெண்களோட கடமைங்க. மேல் சொன்ன விஷயங்களை எல்லாம் முறைப்படி செய்து வரும்போது உங்களுடைய வீட்டில் மகாலட்சுமி நிலையாக தங்குவாள். நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை அடையலாங்க. இன்னொரு முக்கியமான விஷயங்க, நாளைக்கு காலையில் சுக்கிர ஓரையில் தாங்க இந்த பரிகாரத்தை செய்யணும். அதாவது காலையில் இருக்கிற 6 மணிலேருந்து 7 மணி வரையும் இருக்கிற சுக்கிர ஓரையில் தாங்க செய்யணும். நீங்கள் ஒரு சிலர் கேட்பீங்க, மதியம் செய்யலாமா இல்லை நைட்டு செய்யலாமா அப்படின்னு. அப்படி செய்யக்கூடாதுங்க. இந்த பரிகாரத்துக்கு இருக்கிற ஒரே கட்டுப்பாடு அப்படின்னா, காலையில் எழுந்து நீங்கள் சுத்தபத்தமாக குளிச்சுட்டு முதல்ல வந்து பின் வாசல் கதவை திறந்துடுங்க. அதுக்கப்புறம் முன் வாசல் கதவை திறந்து மகாலட்சுமியே வருக அப்படின்னு 3 தரம் சொல்லிவிட்டு கதவை திறந்துட்டு நீங்கள் வாசல் பெருக்கி கோலம் போடுறதா இருந்தால் அதெல்லாம் போட்டுட்டு வாசலில் வந்து மஞ்சள் தண்ணியை தெளிச்சுட்டு காலையில் அதுக்கப்புறம் உங்கள் பூஜை, அதாவது வெள்ளிக்கிழமை பூஜை எப்படி செய்வீங்களோ அதெல்லாம் செஞ்சுட்டு இந்த பரிகாரத்தையும் செஞ்சு வச்சிடலாங்க. ஒரு தரம் இந்த பரிகாரத்தை செஞ்சு வச்சுட்டா கிட்டத்தட்ட 3 மாதம் வரைக்கும் இதுக்கு வந்து சக்தி இருக்குங்க. 3 மாதத்துக்கு அப்புறம் இதில் இருக்கிற அரிசியை வந்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டு அந்த 1 ரூபாவை எடுத்து நீங்கள் வந்து உங்களுடைய பணம் நகை வைக்கிற இடத்துல வச்சுருங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு சக்தி கிடைக்கும் அந்த 1 ரூபாய்க்குங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் 3 மாதத்துக்கு ஒரு தரம் புதுசாக செஞ்சுக்கலாம். உங்களுக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்கு இதனால் அப்படின்னா மாதத்துக்கு ஒரு தரம் கூட இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. அது உங்களுடைய விருப்பம். குறைந்தபட்சம் ஒரு 3 மாதம் வைக்கலாங்க. எனக்கு வந்து ஒரு 3 மாதம் வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலை அந்த மாதிரி எல்லாரும் வேலைக்கு போகிறாங்க, இருக்கிறதுக்கு டைம் இல்லை, இதெல்லாம் செய்யறதுக்கு நேரம் இல்லை அப்படின்றவங்க 3 மாதத்துக்கு ஒரு தரம் இதை மாற்றலாம். ஆனால் தினமுமே வந்து நம்ம பூஜை செய்யும்போது, ரெகுலர் பூஜை செய்யும்போது ஒரு ஊதுவத்தியாவது இதுக்கு காமிக்கணும். அதாவது குரு பகவானும் மகாலட்சுமி தாயாரும் அந்த அச்சதையிலும் அந்த ஒரு ரூபாயிலும் நிறைஞ்சிருக்கிறதா நினச்சி நம்ம அதுக்கு ஊதுவத்தி காமிச்சிட்டே வரணுங்க. அதாவது அதுக்கு சக்தி ஏற்றிக்கிட்டே வரும். 3 மாதம் வரைக்கும் அதுக்கு நல்ல சக்தி வாய்ந்த ஒரு ரூபாய் அதை மாறிடுங்க. அரிசியை வந்து கால்படாத இடத்த போட்டு இந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து நம்ம பணம் வைக்கிற இடத்துல வைக்கலாங்க. இல்லை வீட்டில் தான் இருக்கிறோம், நாங்கள் இதை மாதத்துக்கு ஒரு தரம் செய்கிறோம் அப்படின்னா மாதத்துக்கு ஒரு தரம் செய்யும் போதும் நமக்கு இன்னும் நல்ல பலன் கிடைக்குங்க. அது உங்களுடைய விருப்பம், உங்களுடைய நேரம், வேலையை பொறுத்ததுங்க. நம்பிக்கையோடு செய்யும்போது மட்டுமே நல்ல பலன் கிடைக்கும். அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.